ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நான் PriyaVengat, HRD டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, என்னென்னா நம்மளுடைய ஸ்கிரிப்டிங் டைரியில் குறிக்கோள்களை எழுதி வச்சு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஸ்கிரிப்டிங் டைரியை யாராவது பார்த்தா அதனால எதுவும் பாதிப்பு வருமா அப்படின்னு. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்மளுடைய குறிக்கோளை வந்து பிரபஞ்சத்திட்ட தெரியப்படுத்துகிறோம். அதுக்கு நிறைய வழிகள் இருக்குன்னு ஏற்கனவே பல வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். அஃபர்மேஷன், ஸ்கிரிப்டிங்கு, விஷுவலைசேஷன், அதுக்கப்புறம் methods, 555 method, 222 method, இந்த மாதிரி methods, water manifestation, Ho'oponopono prayer, இதெல்லாமே வந்து நம்மளுடைய குறிக்கோள்களை வந்து பிரபஞ்சத்துக்கு தெரியப்படுத்துகிற ஒரு வழிகள் தான். சரிங்களா? இப்போது ஸ்கிரிப்டிங் மெத்தட் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து ஸ்கிரிப்டிங் மெத்தடில் வந்து நம்மளுடைய குறிக்கோள்களை எழுதிட்டுருப்போம். அதாவது நார்மலாகவே வந்து அஃபர்மேஷனாக கொடுப்போம். எனக்கு இது நடந்துச்சு, எனக்கு வேலை கிடச்சிருச்சு, எனக்கு நல்ல இடத்துல கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, இந்த மாதிரி எழுதி எழுதி நம்ம வச்சுட்டு அதை திருப்பி திருப்பி பார்ப்போம். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய ஆழ் மனசில் அந்த எண்ணங்கள் பதிவாயிடும். ஆழ் மனசு வந்து எப்போதுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். 24 மணி நேரமும் வேலை செய்கிற ஒரு மனம்னா அது நம்மளுடைய ஆழ்மனம் தான். ஸோ அந்த ஆழ்மனம் வந்து நம்மளுடைய பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி பிரபஞ்சத்துலேருந்து நமக்கு என்ன தேவையோ அதை ரிசீவ் பண்ணிடுவோம். சரிங்களா? இப்படி தான் வந்து எல்லா டெக்னிக்ஸும் இப்படி தான் ஒர்க் ஆகும். ஸ்கிரிப்டிங் டெக்னிக்கும் அந்த மாதிரி தான் வேலை செய்யும். இப்போ ஸ்கிரிப்டிங் டைரியை வந்து நம்ம எழுதி வைக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு நம்ம யார்கிட்டையும் காமிக்காமல் வச்சுக்கிறது நல்லது. நம்மளுடைய குறிக்கோளை அடையிற வரையிலும் அந்த நோட்டையோ இல்லை ஒரு பேப்பரில் எழுதி வச்சுருந்தீங்கன்னா அதையே முடிஞ்ச அளவுக்கு அதை யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது பெட்டர். ஆனால் நம்ம தெரிஞ்சவங்க, நம்மளுடைய அம்மா அப்பா, நம்மளுடைய அக்கா தங்கச்சி தம்பி அண்ணன், இந்த மாதிரி நம்மளுடைய ஹஸ்பண்டு, நம்ம பிள்ளைக, இந்த மாதிரி நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு ஆசைப்படுற நம்மளுடைய வெல் விஷர் அவங்களுக்கு தெரிஞ்சால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய ஆசைகளை அவங்களும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அதை நடக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்போது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோடு சேர்ந்து நம்ம ஒரு பிரார்த்தனை வைக்கும்போது ஒருத்தருக்கு தேவையான விஷயங்களை அடையிறதுக்கு நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோடு சேர்ந்து பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ரொம்பவே பவர்ஃபுல் தான். கூட்டு பிரார்த்தனை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது இந்த முறையில் தான் பண்ணுவோம். அப்போ கூட்டு பிரார்த்தனைக்கு சிங்கிள் பிரார்த்தனையோட, நம்மளுடைய தனிப்பட்ட பிரார்த்தனையை விட கூட்டு பிரார்த்தனைக்கு பவர் அதிகம்தாங்க.
ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் அது ஒன்றும் பாதிப்பு இல்லை. சப்போஸ் வெளியாட்கள், நம்மளுக்கு பிடிக்காதவங்க, நம்ம கூட இருந்துட்டு நம்மளை பிடிக்காதவங்க இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும் போது சில நேரத்தில் பொறாமையும் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவங்களுக்கு இது தெரியாமல் இருக்குது ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த விஷயம் நடக்காமல் போகாது, கண்டிப்பாக நடக்கும். என்ன அப்படின்னா கொஞ்சம் டிலேவாக நடக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போது முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களிடம் நம்மளுடைய ஸ்கிரிப்டிங் டைரியோ இல்லை நம்மளுடைய வேண்டுதல்களோ சொல்லாமல் இருக்குது. எது வரையிலும் நம்மளுடைய குறிக்கோளை அடையிற வரையிலும் அந்த மாதிரி விஷயங்களை சொல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? சரி, தெரிஞ்சு போச்சு, நமக்கு பிடிக்காதவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. அப்போ அதை நினச்சிட்டே நம்ம பயந்துக்கிட்டே இருக்கலாமா? கண்டிப்பாக கூடவே கூடாது. நம்ம பயந்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜி. அந்த நெகட்டிவ் எனர்ஜி பிரபஞ்சத்திட்ட போய் சேரும். அப்போது பிரபஞ்சம் என்ன பண்ணுவாங்க, இவங்க பயப்படுறாங்க, இவங்களுக்கு பயம் சம்பந்தமான விஷயங்கள் தேவை அப்படின்னு சொல்லி அவங்க அதுவே நமக்கு கொடுப்பாங்க. அப்போது நம்மளுடைய எண்ணம் எப்பொழுதுமே பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் நமக்கு சீக்கிரமே வந்துடும். சரிங்களா?
அந்த காலத்தில் இன்னமும் கிராமப்புறங்களில் ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா, ஒரு வீட்டில் ஒரு குழந்த பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தைய வந்து அந்த க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் தான் பார்க்குறதுக்கு பர்மிஷன் உண்டு. வெளியாட்கள் யாரும் அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா குழந்தைக்கும் சரி அம்மாவுக்கும் தாய்க்கும் சேய்க்கும் ஏதாவது பாதிப்பு ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக அந்த இதை வந்து அவங்க இன்னமும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி ஒரு குழந்தைக்கு நம்ம உணவு ஊட்டுறோம் அப்படின்னா யார் கண்ணிலையும் படாத அளவுக்கு ஊட்ட சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து முன்னோர்கள் வந்து சும்மா சொல்லி வைக்கல, ஏதோ ஒரு காரணம் கண்ணு பற்றும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் தாய்க்கும் சரி சேய்க்கும் சரி சின்ன சின்ன இடையூறுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்மளுடைய முப்பாட்டனான திருவள்ளுவர் அழகான ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா,
கடைக்கொட்க செய்தக்க தாண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமம் தரும். அதாவது செய்து முடிக்கும் வரையில் ஒரு செயலை பற்றி வெளிப்படுத்தாமல் இருப்பது நல்லது. இடையில் வெளியே தெரிந்துவிட்டால் அச்செயல் நிறைவேற முடியாத அளவுக்கு இடையூறு ஏற்படக்கூடும் அப்படின்னு திருக்குறளில் இருக்குது. திருவள்ளுவர், நம்மளுடைய முப்பாட்டனான திருவள்ளுவர் அழகாக ஒரு குறள் மூலமாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போது முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய சீக்ரெட்டை, நம்மளுடைய கான்ஃபிடென்ஷியலான விஷயத்த யார்ட்டையும் சொல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது.
நமக்கு பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதம் இருக்குது, நமக்கு இறையருள் அதிகமாக இருக்குது.
அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு
எதிர்மறையான விஷயத்தை
துளி கூட நினைக்கக்கூடாது. அப்படி நம்ம வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம நினைக்க நினைக்க அதுதான் பிரபஞ்சத்திட்ட போய் சேரும். பல வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், எண்ணமும் உணர்வும் அப்படிங்கிற வீடியோலையும் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை வந்து இதுக்கு முன்னாடி நம்மளுடைய பாஸ்டன்ஸில் நம்ம நினச்ச நினப்பு தான். இப்போது இன்றைக்கி நம்ம நினைக்கிற நினப்பு தான் நமக்கு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வரும். அப்போது இன்றைக்கி நம்ம நினைக்கிற நினப்பு வந்து ஹாப்பியாக இருக்க மாதிரி நினைக்கணுங்களா, இல்லை ரொம்ப வருத்தமாக இருக்க மாதிரி நினைக்கணுமா அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது.
இந்த வீடியோலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய குறிக்கோள்களை யார்ட்டையும் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to Universe.